ஐந்தாவது மாநாடு அது ஆண்டு சிறப்பாட்டு இந்திய அரசியலமைப்பு சட்டம் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு சிறப்பு நிகழ்வாட்டு எப்படி ஸ்ட்ரென்தன் பண்ணது எப்படி அதை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போகலாம் அதே போல் சட்டப்பேரவை தலைவர்கள் ஒவ்வொரு இடங்கள்லையும் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அது அங்கே வந்து கருத்தை பதிவு பண்ணுற இடம் அது அவ்வளோதான் ஆண்டு தோறும் நடக்கும் அதில் நம்ம மாநில ஆளுநர் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி இருந்து இருபத்தி ஐந்து வரை மூன்று ஆண்டுகளாட்டி தொடர்ந்து முதல் கூட்டத் தொடரில் நடந்த நடவடிக்கைகள் உங்களுக்கு தெரியும் அப்படி நடக்கக்கூடாதுங்கிறத வலியுறுத்தணும் அவ்வளோதான் அதுபோல் மாநில அரசு ஒரு பில்லை நிறைவேற்றி கொடுத்தா நம்முடைய பாராளுமன்ற தான் நம்முடைய தமிழக சட்டமன்ற ஜனநாயகத்துக்கு அதே தான் பாராளுமன்றத்தில் ஒரு பில்லை நிறைவேற்றி கொடுத்தா நோ மினிட் குடியரசுத் தலைவர் ஒப்புதல் போட்டு கொடுத்துருந்தாங்க ஆனால் தமிழக அரசு நிறைவேற்றி கொடுக்கின்ற அந்த தீர்மானத்தின் மீது அனுமதி தரதுக்கு மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் எந்த முயற்சியில் அதை பற்றி யோசிக்கிறதே கிடையாது அந்தாலே வச்சிருது திரும்ப திருப்பி அனுப்புவது ஒரு அஞ்சாறு மாதம் கழிச்சு அதை திரும்பவும் நம்ம அசம்பளியில் வச்சு திரும்பவும் நம்ம அதை நிறைவேற்றி கொடுத்தோம்னா உடனே அனுமதி தரணும் அது உடனே அனுமதியும் தராமல் அதை என்ன செய்வாங்கன்னா திரும்ப அவங்க செய்ய வேண்டிய பணியை குடியரசுத் தலைவருக்கு தூக்கி போட்டாங்க ஆக அங்கே போய் இருக்க இப்படி அதை பில்லை வந்து பாஸ் பண்ண உடாமுக்கு எவ்வளோ இடையூறு பண்ணணுமோ அது பண்ணுறது அப்படையில் பார்த்தா தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட இருபது பல்கலைக்கழகங்கள் இருக்குது அதில் வேந்தராட்டு இரு இருக்கணும் அப்படின்னு சொன்னால் முதலமைச்சர் தான் வேந்தராக இருக்கணும் ஒரு கமிட்டி வச்சு அவங்க துணைவேந்தர் போடணும் இதுதான் நடைமுறை ஏன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கக்கூடிய முழு உரிமையும் மாநில அரசுக்கு தான் இருக்குது அதை நிர்வாகம் பண்ணுறதுக்கும் நமக்கு தான் உரிமை இருக்குது சில பேர் தவறுதலாட்டு யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் யூஜிசி அப்படிங்கிறது அது நிதி தருதலா சம்பளத்துக்கெல்லாம் சம்பளத்துக்கெல்லாம் நிதி கொடுக்க மாட்டாங்க அது என்ன ஏதாவது யூனிவர்சிட்டியில் ஸ்பெஷல் ரிசர்ச் இருந்துன்னா அதுக்கு நிதி உதவி கொடுப்பாங்க அவ்வளோதான் நான் நிதி உதவி பண்ணியிருக்கேன் என்னைய வேந்திரா பொருணி யாரும் சொல்ல முடியாது கிளைம் பண்ண முடியாது அப்படி ஒரு சட்டமும் கிடையாது முழுமையாட்டு மாநில அரசுக்கு சொந்தமான பல்கலைக்கழகத்தில் இப்படிப்பட்ட குறைபாடுகள் இருக்குது இப்படியெல்லாம் மாநில ஆளுநர்கள் அரசுக்கு எதிராட்டு இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களுக்கின்ற நூறாண்டு பழமையான நம்முடைய சட்டமன்றத்துக்கு இழுக்கு ஏற்படும் வேண்டிய நடக்குது இது முறை இல்லை அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா மேலே அவங்களுடைய கவனத்துக்கு போனால் அவங்க அதை நிவர்த்தி செய்து கொடுக்கணுங்கிறதான் நம்முடைய நோக்கம் அந்த அடிப்படையில் தான் அது பதிவு செய்யப்பட்டது நம்முடைய மாண்புகே ராஜசபா துணை தலைவர் அவர்கள் வந்து ஆளுநர் பற்றி நான் குறித்து பேசியது எதுவுமே தவறாட்டும் பேசலை உண்மைக்கு புறமானதும் இல்லை சட்டமன்றத்தில் நடந்த நிகழ்வுகளை பதிவு பண்ணதை நான் ரெக்கார்டு பண்ண மாட்டேன்னு சொன்னாங்க அவ்வளோதான் அதுக்கு ரெக்கார்டு பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்கவும் கூடாது நம்ம இந்தியா அரசியலமைப்பு சட்டத்தில் வந்து அவங்க ரெக்கார்ட் பண்ணக்கூடாதுன்னு எங்கே சொல்லலாம் அப்படின்னு சொன்னால் நான் ஒரு மேட்டரை பதிவு பண்ண முடியும்னா எங்கே தான் பதிவு பண்ண முடியும்னு சொல்லலாம் அசம்பிளியில் தான் நான் சொல்லலாம் அதே மாதிரி ராஜசபாவில் அந்த சேரில் உட்கார்ந்தாதான் சொல்லலாம் இது வந்து ஒரு ஆண்டுதோறும் நடைபெறுகின்ற ஒரு கூட்டமைப்பு அதில் கருத்துக்கள் யார் சொன்னாலும் பதிவு பண்ணியிருக்கணும் அது என்ன நோக்கத்துக்காகவோ அதை நீங்கள் பதிவு பண்ணக்கூடாதுன்னு சொன்னதுனால நான் திரும்பவும் ரிக்வெஸ்ட் பண்ணி பேசுறதையும் பதிவு பண்ணுங்கள் தொடர்ந்து பேசுறதுக்கு எனக்கு அனுமதி தானுங்கன்னு கேட்டோம் இது போக இன்னும் பல பிரச்சனைகள்லாம் நம்ம சொல்லியிருக்கோம் ஏற்கனவே நம்ம நம்ம மறைந்த தலைவர் கலைஞர் மத்திய அரசும் மாநில அரசுக்கும் உறவு குறித்து ராஜமன்னார் கமிஷன் அதுபோக தொடர்ந்து ஒன்றிய அரசு சர்க்காரியா கமிஷன் மாண்புக்கு மறைந்த வாஜ்பாய் அவர்கள் வங்களாச்சலையா கமிஷன் அதே போல் ரெண்டாயிரத்தி பத்தில் நம்ம பூஞ்சி கமிஷன் இப்படி ஒரு நாலு கமிஷன் ரிப்போர்ட்லாம் ஒன்று குறிப்பாக சொல்றாங்க எந்த மாநிலத்துக்கு ஆளுநர் போட்டாலும் அந்த மாநில முதல்வற்றை கலந்து போடணும் அப்படின்னு சொல்லிடுங்க இதையும் நம்ம அங்கே அந்த பதிவு பண்ணோம் அதோட மாண்புமிகு குடியரசுத் தலைவர் எதுவும் ஒரு தவறான நடவடிக்கையில் ஈடுபட்டால் கூட அவங்க மேலே இம்பீச்மெண்ட் கொண்டவருக்கு இந்தியன் கான்ஸ்டியூஷன் ஆர்டிகிள் சிக்ஸ்டி ஒன் தெளிவாக சொல்லுது அதே போல தான் பூஞ்சி கமிஷன் என்ன சொல்லுது மாநில ஆளுநர்களை நீங்கள் என்ன சொல்லலாம் நீக்கிறதுக்கு சட்டமன்றத்துக்கு அனுமதியை அதிகாரம் வேணும்னு சொல்லி கமிஷன் ரிப்போர்ட் சொல்லுது அதே போல் இவங்களையும் ரிமூவ் பண்ணதுக்கு என்ன சொல்லுங்கள் இந்த கருத்துக்களை தான் அங்கே பதிவு பண்ணியிருக்கோம் இதுக்கு இல்லாத அதிகாரத்தை வச்சு என்னையே நீங்கள் பேசுகிறதையும் நீக்கிறோம் கூடாதுன்னு சொன்னதுனால நம்முடைய ஜனநாயக வழியில் அற வழியில் நம்முடைய எதிர்ப்பை காற்றை தெரிவிக்கணுங்கிறதுக்காக ஒர்க் அவுட் பண்ணும் அவ்வளோதான் தம்பி ஞானசேகரன் நீங்கள் அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீல நான் வந்து கடந்த பத்தாம் தேதி நிரஞ்சன்னி ஒரு தம்பி ஒரு புக்கு எழுதினார் இந்தியாவின் வெற்றின்னு நினைக்கிறேன் அந்த புக்கு பேர் அதை வெளியிட போகும்போது நீங்கள் சொன்ன பேர் கொண்ட ஞானசேகரன் ஒரு ஆள் வந்து எனக்கு துண்டு போட வந்தார் அந்த துண்டு போட்டோன்னே என்னப்பா ஞானசேகரன்னு சொன்னோடனே என்ன பயமாலாம் இருக்கு நீ அந்த ஞானசேகரன்னா நான் அது இல்லை அப்படின்னா ஜாலியாக பிரார்த்தனை அவ்வளோதானே தவிர அந்த ஞானசேகரனாக கையை காட்டி தான் என் தம்பி ஜெய ஞானசேகரன் பெயர் கொண்டவர் தான் இந்த தவறு பண்ணியிருக்காரு அதுக்கு தான் மூணு ஐபிஎஸ் ஆஃபீஸர் பெண்கள் போட்டிருக்கு நீ சொன்னோம் அதை எடுத்து அதே வீடியோவில் இன்னும் நிறைய இருக்குது நீங்களே எடுத்து பார்த்து எவ்வளோ ஒப்பிட சொல்லியிருக்கேன் இந்த ரெண்டு பேர் ஒப்பிட மாதிரி நிறைய சம்பவங்களை ஒப்பிட்டுருக்கேன் அதெல்லாம் நீங்க போய் கேளுங்க அதெல்லாம் எடுத்து போனதுக்கு தயாராக சட்டத்தின் ஆட்சி நம்முடைய மாண்புக்கு முதல்வர் நடத்துகிறார் என்பதை ஒத்துக்கொண்டதுக்கு நன்றி பார்த்துருப்பீங்க இந்த ஆட்சியில வந்து நம்ம கொண்டு வரல பத்து வருஷமா இருக்கு அது மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து செய்யக்கூடிய ஒரு திட்டம் என்ன நான் குறிப்பா அதை சொன்னா அந்த இடத்த எதுக்காக நம்முடைய முதல்வர் வேகமாட்ட அதை பண்ணணும் அப்படின்னு சொன்னா நம்ம அந்த இடத்துல ஓசூர் அது பக்கத்தில் அந்த பக்கத்தில் போயிட்டோம்னா என்ன வரும் பெங்களூர் இருக்குது நம்முடைய தொழில் பலம் பெறணும் அப்படின்னா நம்ம நான் படித்த படிச்சுட்டு வர நம்ம இளைஞர்களுக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கணும்னா அந்த விமான நிலையம் அந்த இடத்துல வேணும் அந்த இடத்துல இருந்தால் தான் நம்முடைய ஓசூர் தமிழக பலத்தில் வந்து அந்த தொழில் வளரக்கு இருக்காங்க இல்லைன்னா பெங்களூர்லேருந்து காரில் இங்கே முடியாங்க மிக முக்கியமானது அது அதனால் வருங்காலத்தில் நம்முடைய சந்ததிகள் நம்முடைய மாணவ மாணவிகள் படித்து பட்டம் பத்து வேலை வேணும்னா அதில் தேவை அப்படிங்கிறது தான் இது ஏற்கனவே இருக்கக்கூடிய விமான நிலையம் சிறுசாக இருக்குது அதனால் அது கண்டிப்பாக தேவை வசதி இருக்கவங்க டக்குன்னுட்டு பிளேனை எடுத்துகிட்டு போயிடுவாங்க பாம்பேக்கு போயிடுவாங்க எங்கே வேணாலும் போயிடுவாங்க அவங்களுக்கு தேவை இல்லாமல் இருக்கலாம் உங்களுக்கு நான் யாரை சொல்லுறதுன்னு புரிஞ்சுருக்குறோம் நீங்கள்லாம் அப்படி நாங்கள்லாம் அப்படியே பிளைட் எடுத்துகிட்டு போட முடியுமா நம்ம அதனால நமக்கு அந்த பரந்தூர்ல இந்த விமான நிலையம் வேணும்னு அரசு முடிவு எடுத்திருக்கு அந்த மக்களுக்கும் பாதிப்பு இல்லாம பண்ண நன்றி வணக்கம் அதுல விமான நிலையத்திலிருக்கு எந்த பரந்தூரை விட்டு நாங்க வெளியே போறேன்னு சொல்லலை தெரிஞ்சுக்கிடுங்க நீங்க உள்ள மக்களுக்கு பாதிப்பு இல்லாம அந்த விமான நிலையம் அமையும் இந்த நாலு வருஷத்துல விளையாட்டு போட்டி முன்னால கிராமத்தில் நடக்கணும் அனுமதி கொடுக்க மாட்டாங்க ஹைகோர்ட்ல போய் தான் வாங்கி வருவாங்க பல லட்சம் செலவு பண்ணணும் தான் கிராமத்தில் விளையாட்டு போட்டி நடத்த முடியும் இன்னைக்கு அப்படியே நடக்கு இன்னைக்கு யாருனாலும் தான் காவல்துறைக்கு பாதுகாப்பு கொடுங்க விளையாட்டு போட்டி நடத்திட்டு அதே போல விளையாட்டு போட்டியை போல எந்த போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்தினாலும் அதுக்கு என்ன செய்யணும் எழுதி கொடுத்து அனுமதி கிடைக்கக்கூடிய இடத்துல தான் பண்ணணும் நீங்க இன்னைக்கு வந்து நின்று நேரே நாங்கள் நீச்சல் போட்டி நடக்கிற இடத்துல போராட்டம் நடத்தணும்னு அனுமதிப்பாங்களா ஒவ்வொரு போலீஸ் லிமிட்லையும் எந்த இடத்துல போராட்டம் பண்ணணும்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணி சர்வ கட்சியும் கூப்பிட்டு பண்ணியிருக்காங்க நீங்கள் பிரச்சனை பண்ணி சொல்லி இல்லாத இடத்துல போய் நான் இங்கே போகிறேன் அப்படின்னு சொன்னால் எப்படி பண்ண முடியும் நீங்கள் சொல்லுங்கள் நீங்கள் அதை நீங்கள் அதோட நீங்கள் இப்போ சொன்ன ஆள் அரங்கத்துல நான் போய் சந்திக்க தான் அனுமதி அரங்கத்துல வந்துட்டு நினைச்ச இடத்துல போய் நின்று நான் எதையும் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் உங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்குது இதில் யாரையாவது சமூக வதிகளை உள்ளே விட்டு ஒரு தகராறு பண்ணி பிரச்சனையை உருவாக்கி சட்டம் ஒழுங்கு கெட்டு கெட்டுப்போச்சுன்னு ஒரு பில்டப் பண்ணக்காக இப்படி எல்லாம் பேசுவாங்க அது உங்களுக்கு தெரியாததா தம்பி சொல்லுங்களா